டேய், இப்ப சொல்ல போற ஐடியா ரொம்ப முக்கியம், சரியா? இப்ப நீ கேட்பீங்களா இல்ல, மற்றாக்கள்கிட்ட படிக்கிறத விட நான் ஏன் உன்னிட்ட படிக்கணும் 2000 என்னோட கேட்பீங்களா இருந்தா அதுக்கு இப்ப நான் சொல்ல போற விளக்கம் உனக்கு பதிலாமை, சரிதானே? ஒருக்கா எனக்கு ஒருக்கா இப்ப நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்க நீங்க அதுக்கு பதில் சொன்னா காணும், சரியா? அந்த ஐடியா நான் சொல்றேன். இப்ப இந்த நாலு படத்திலையும், சரியா, நாலு படத்திலையும் பாருங்க ஒருக்கா, இந்த நாலு படத்திலையும் ஒரு ஒற்றுமை இருக்கு. என்ன ஒற்றுமைன்னு சொல்லுங்க பாப்போம். இந்த நாலு படத்திலையும் ஒரு ஒற்றுமை இருக்கு. அந்த ஒற்றுமை என்ன? என்ன ஒற்றுமை? என்ன ஒற்றுமைன்னு சொன்னா எல்லாமே ரெண்டு முக்கோணி வர்ற கேள்வி. இப்ப நீ இப்படி யோசிப்ப, என்னது ஒரு பெரிய முக்கோணி ஒரு பக்கம் பிரிக்குது? இல்ல இல்ல, இங்க அது அப்படி இல்லையே, இதான் பிரிக்குது, ஓகே, அது அப்படி இல்லையே. ஆனா எல்லா கேள்விக்குள்ளேயுமே ரெண்டு முக்கோணம் வருதும். நீ நம்பலையோ என்ன? ஒருக்கா டியூப்டாங்க தட்டுங்க, அப்படி இல்லை, ஒற்றை தட்டு. 23வது கேள்வியை பார், அதுலயும் ரெண்டு முக்கோண கேள்வி வருகுதா? வருகுது. அப்படி அங்கால எடு. 25வது கேள்வி பார், ரெண்டு முக்கோண கேள்வி வருதா? வருகுது. அப்படியே கடைசி பாஸ் கேள்வியை பார், ரெண்டு முக்கோணம் வருகுதா? வருகுது. அப்ப நான் சொல்றது பொய் இல்லை, நான் உங்களுக்கு வெறும் நாலு கேள்வியை தான் ஒப்பிட்டு காட்டுறேன், சரியா? இப்ப நான் சொல்ல போற ஐடியா வச்சுக்கொண்டு நீ கடைசியான அந்த பாஸ் பேப்பர் கூட அப்படி எழுதலாம், சரிதானே? அப்ப போன முறை என்னோட படிச்சாக்கள் அந்த ஐடியாவை ஞாபகம் வச்சுட்டு பின்னவா இருந்தா இந்த கேள்வி பாஸ் பேப்பர் கேள்விக்கு விட ஈஸியா இருக்கும், சரிதானே? சரி, அது அவன் இது, சரியா? ஞாபகம் வச்சுட்டு வைக்காம வர்றது. சரி, இப்ப நான் சொல்ல போற ஐடியா என்னன்னு சொன்னா இதுதான் நான் சொல்ல போற ஐடியா. சரி, என்னது? ரெண்டு முக்கோணம் இல்லோ, இந்த குட்டி முக்கோணிக்குள்ள சைன் விதி, இந்த குட்டி முக்கோணிக்குள்ள சைன் விதி ரெண்டு தொடர்பு வரும். ஒண்ட ஒண்டால பிரிச்சு விட்டா இந்த கேள்வியின் முதலாவதுக்கு விட வரும். நீ சொல்லுவ முதலாவதுக்கு விட வருமோ? இந்த கேள்வியில ஒரு 7 வரி கேள்வின்னு சொன்னா முதல் 5 வரியும் தான் அந்த முதல் கேள்வியா இருக்கும், சரிதானே? சோ இது 3ல் 2 பங்கு கேள்விக்கு விட வந்துடும். இப்ப நான் சொல்ற ஐடியா பயன்படுத்தினேன்னு சொன்னா அவன் தர்ற கேள்வின்னா 3ல் 2 பங்குக்கு விட வந்துடும். கடைசி கேள்விக்கு மட்டும்தான் நீ கேள்வியை வச்சுக்கொண்டு யோசிக்க வேண்டியிருக்கு, சரியா? திருப்பியும் சொல்றேன், என்ன சொன்ன ஐடியா என்னது? ரெண்டு முக்கோண கேள்விக்கு இது குட்டி முக்கோணிக்குள்ள சைன் விதி, குட்டி முக்கோணிக்குள்ள சைன் விதி, ஒண்டி ஒன்றால பிரித்து விட்டா விட வரும். இதுக்குள்ளேயும் குட்டி முக்கோணிக்குள்ள சைன் விதி, குட்டி முக்கோணிக்குள்ள சைன் விதி, ஒண்டி ஒன்றால பிரிச்சு விட்டா விட வரும். இதுக்குள்ளேயும் குட்டி முக்கோணிக்குள்ள சைன் விதி, குட்டி முக்கோணிக்குள்ள சைன் விதி, ஒண்டே ஒன்றால பிரிச்சு விட்டா விட வரும். நான் சைன் விதி கேள்விக்கு இப்ப நான் சொன்ன ஐடியாவை நான் ஒரு காலமும் மாத்த மாட்டேன், சரிதானே? நான் என்ன நம்பிக்கையில சொல்றேன்னு சொன்னா பெரும்பாலும் கேள்வி செஞ்சுட்டேன், அந்த நம்பிக்கையில உனக்கு சொல்றேன், சரிதானே? அப்ப இனி ரெண்டு முக்கோண கேள்வி வந்து அது சைன் விதி கேள்வியா இருந்தா இந்த ஐடியா முதல் யோசி, கட்டாயம் விட வரும். அப்படி வேறாட்டி நான் வேற வேற கேள்வி செய்வேன் தானே, அப்ப பார்த்துக்கொள்ளுங்க, சரியா? திருப்பி ஒன்ஸ் மோர், என்னது? ரெண்டு முக்கோண கேள்வி வந்தா குட்டி முக்கோணிக்கு சைன் விதி, குட்டி முக்கோணிக்கு சைன் விதி, ஒண்டி ஒன்றால பிரிச்சு விட்டா விட வரும்.
மற்றது சைன் விதி பாத்தீங்கன்னு சொன்னா ஏ இன்கிள் சைன் ஏ, பி இன்கிள் சைன் பி, சி இன்கிள் சைன் சி தானே. ஆனா அந்த மூன்றும் எழுதணும்ன்ற அவசியம் இல்லை. ஆறாவது ரெண்டு எழுதினாலே காணும். ஏ இன்கிள் சைன் ஏ சமன் பி இன்கிள் சைன் சி, இப்படி ரெண்டு எழுதினாலே காணும். சரிதானே? சரி, இப்ப நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போற கேள்வி, இந்த ஒரு கேள்வியை வச்சுக்கொண்டே நீ உனக்கு இந்த பாடம் புரியணும். இப்ப நான் செஞ்சு காட்ட போற கேள்வி எதுன்னு சொன்னா 15வது கேள்வியின் பி பார்ட் செய்ய போறோம். சரிதானே? இது அழிச்சு போட்டு அந்த கேள்விக்கு வர ஒரு கேள்வியை வாசியும். இது இப்ப கேள்வியை வாச்சு படம் பாருங்க. முக்கோணி ஏபிசி, ஏ இது பி, இது சி. அதுல சொல்லி கிடக்கு பிசி மீது டி என்ற ஒரு புள்ளி இருக்கு. சரியா? அதுல பாத்தீங்கன்னு சொன்னா தந்த தரவு எப்படி நோட் பண்றேன்னு பார். பிடியின் கீழ் டிசி சமன் எம் இன் கீழ் என். எனக்கு தந்தது விகிதம். மற்றது இனி நான் வழங்க போல இந்த விளையாட்டு தான் காட்ட போறேன். என்னது அங்கிருந்தா இங்க எழுத போறோம். சரியா? சரி, அப்ப இது எம் எம் சொன்னா இது என்ன வரும். விகிதம் விகிதம் மறந்துடாது. சரிதானே? சரி, அடுத்தது கேள்வியில எம்மும் என்னும் எப்படிப்பட்ட நம்பர்னு சொன்னா நேரெண்களாம். BAD alpha, BAD alpha. டேய், இப்ப செய்யற கேள்வி எத்தனாம் ஆண்டு பாஸ் பேப்பர் கேள்வி? 2018ஆம் ஆண்டு பாஸ் பேப்பர் கேள்வி. சரியா? இது அடுத்தது என்னது? அடுத்தது என்னன்னு சொன்னா டிஏசி, டிஏசி இது பீட்டா கோணம். சரிதானே என தரப்பட்டுள்ளது. இப்ப ஒரு நிமிஷம், நான் சொன்ன ஐடியா திருப்பி சொல்றா. குட்டி முக்கோணிக்க சைன் விதி, குட்டி முக்கோணிக்க சைன் விதி ஒண்டி ஒன்றால பிரிச்சு விட்டா விட வரும். சரிதானே? சரி, இப்போ இருக்கா கேள்வியை வாசி பாத்தீங்கன்னு சொன்னா அவனே சொல்றான், இது இந்த முக்கோணிலையும் இந்த முக்கோணிலையும் சைன் நெறியை பயன்படுத்தி இப்படி காட்டுது. இப்போ உனக்கு தோணி இருக்கும், கட்டாயம் தோணி இருக்கும். அதுதான் அவனே சொல்றான் இல்ல, அப்புறம் என்ன நீ ஐடியான்னு சொல்ற? இந்த ஒரு கேள்வியை தவிர இனி சொல்ல போற ஒரு கேள்விக்குள்ளேயும் இதுக்குள்ளேயும் இதுக்குள்ளேயும் பாவியும் ஒன்று சொல்லு. ஆனா அதையா விட்டுட்டான். சரியா? நீ செஞ்சு விடி எடு அப்படின்னு சொல்லி போட்டு போட்டான். சரிதானே? அப்ப அங்க உனக்கு தேவையில்லோ, அட இப்படி ஒரு ஐடியா கிடக்குன்னு தோணணும் இல்லோ, அதுக்காண்டி தான் நான் அழுத்தமா சொல்றேன் உனக்கு. சரியா? சரி, சரி, இது தரவு. இப்ப நான் சொன்னான் உங்களுக்கு ரெண்டு எழுத போறோம், சரியா? சைன் விதியில மூணு சைன் விதி வரும், அதுல ரெண்டு எழுதினா காணும்னு சொன்னான். அது எந்த ரெண்டு ரெண்டு கேப்பியா இருந்தா அதை நீ கணக்க யோசிக்காத, அதையும் விடைய வச்சுதான் யோசிக்க போற. விடை என்ன? எம்பியின் கீழ் என்சி சமன் சைன் அல்பாவின் கீழ் சைன் பீட்டா. இதான காட்ட வேண்டிய கேள்வி, சரிதானே? சரி, இப்ப நீங்களே பாருங்கோ, எதுக்கு எதுக்கு பாவிக்க போறேன்னு சொன்னா, கேள்விக்குள்ள பி வரப்போகுது, அப்ப இந்த பி பக்கம் வரப்போகுது, கேள்விக்குள்ள சி வரப்போகுது, சி பக்கம். இப்ப சொல்லுங்க, உங்களுக்கு சைன் விதின்னு சொன்னா என்னது? ஒரு பக்கத்தின் கீழ் எதிரான கோணம். அப்ப பி பக்கம் வந்தாலே அதுக்கு எதிரான கோணம் வரணும், சி பக்கம் வந்தாலே அதுக்கு எதிரான கோணம் வரணும். அங்க கோணம் தெரியுமா? தெரியாது. நீ இந்த கோணத்தை தீட்டாண்டு எடுப்பியா இருந்தா இது பை மைனஸ் தீட்டாண்டு வரும். ஏன்னு சொன்னா ஒரு நேர்கோட்டுல அடுத்துள்ள கோணங்கள். ஆனா விடைக்குள்ள என்ன வரக்கூடாது? தீட்டா வரக்கூடாது, கவனமா இருங்க. சரி, அது சரி. அடுத்தது எம் வரணும். எம் வரணும்னு சொன்னா இந்த பக்கம் வரணும், இது வரணும்னு சொன்னா இந்த கோணம் வரணும், இது வரணும்னு சொன்னா இந்த கோணம் வரணும், அல்லது அல்பா பீட்டா வரணும்னு சொன்னா அந்த பக்கமும் அந்த கோணம் வரணும். சரிதானே? இப்ப சொல்லுங்க, எந்த ரெண்டுக்கு பாவிச்சா சரி? அந்த ரெண்டுக்கு பாவிச்சா சரி. சரி, இப்ப நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னா சைன் விதி பயன்படுத்த போறேன். முதல் எதுக்கு? இந்த முக்கோணிக்கு பயன்படுத்துறேன். சரியா? முக்கோணி ABD சரியா? சைன் விதி. ஒரு நிமிஷம். சைன் விதி இப்ப நீங்க சொல்ல தவிர நீங்க உங்க சொல்லி பாருங்க ஒருக்கா. இங்க இந்த முக்கோணிக்குள்ள எம்மின் கீழ் சைன் அல்பாவா இல்லாட்டா பிடியின் கீழ் சைன் அல்பாவா எழுதணும். பிடியின் கீழ் சைன் அல்பான்னு தான் எழுதணும். சரிதானே? ஏன்னு சொன்னா இதுல போட்டிருக்கிறது விகிதம், நாங்க எழுத வேண்டியது பக்க நீளம். அந்த முக்கோணில பாத்தீங்கன்னு சொன்னா ஏன்றது விகிதம் இல்ல, பக்க நீளம். இப்ப சும்மா சொல்றேன், இது ஒரு 10 மீட்டர்னு சொன்னா விகிதம் 2க்கு 3ன்னு சொன்னா இது 3இன் கீழ் சைன் அல்பா இல்ல, மொத்தமா 10ன்னு சொன்னா அஞ்சா பிரிச்சு மூணு பங்கு. அப்ப 6இன் கீழ் 3 சைன் அல்பா தான் அந்த இது. சரிதானே? அதை அப்படியே ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. அப்ப இப்ப சொல்லு, என்ன வர போகுது? பிடியின் கீழ் சைன் அல்பா சமன் என்ன வர போகுது? சியின் கீழ் சைன் பை மைனஸ் தீட்டா. சரி, நான் என்ன சொன்னான்? ஒரு முக்கோணிக்கு சைன் விதி. அடுத்து என்ன செஞ்சேன் நான்? அடுத்த முக்கோணிக்கு சைன் விதி ஒண்டி ஒன்றால பிரிச்சா விட வரும்னு சொன்னான். சரி, டேய், இங்க இதுல ஒரு வரி எழுத போறேன்டா, அது பேரு சொல்றேன். இப்ப அடுத்து எழுதுறேன். மேல் முக்கோணம் எனது முக்கோணம் ஏசிடியில் சைன் விதி, அங்கேயும் சைன் விதி. சரியா? இப்ப சொல்லுங்க. டேய், ஒரு நிமிஷம் தான். இப்ப நான் ஒன்று ஒன்றால பிரிக்க போறோம்னா தெரியும் தானே? அப்ப உனக்கு பிடியின் கீழ் டிசி என்று வந்தா தானே நான் எம்மிங்கள் என்று போடுவேன். அந்த ஒரு காரணத்தால கொஞ்சம் எழுதும் போது கொஞ்சம் கவனமா எழுது. நீ முன்னுக்கு பிடி வர்ற மாதிரி எழுதிட்ட. அப்ப இதுக்கு எழுதும் போதும் முன்னுக்கு டிசி வர்ற மாதிரி எழுதி பழகு. பிரிக்கும் போது பிடியின் கீழ் டிசி வந்தா தான் ஈஸியா இருக்கு. சில வேளை நீ டிசியை எங்கால எழுதினா பிரிக்கும் போது விட வராம போயிடும். சரிதானே? அப்ப உங்களுக்கு விடிய வச்சுக்கொண்டு யாரும் யாரும் ஒரே மாதிரியாக்கள் இல்லை யாரும் யாரும் வெட்டுப்படும் என்றதை வச்சுக்கொண்டு முன்னுக்கு முன்னுக்கு வர்ற மாதிரி எழுதுங்க. சரியா? அப்ப இப்ப சொல்லு, என்னது? டிசியின் கீழ் என்ன வரப்போகுது? சைன் பீட்டா சமன் இங்க என்னது? பியின் கீழ் சைன் தீட்டா. இப்ப இந்த விடைய இந்த விடையால பிரிச்சு விட்டீங்கன்னு சொன்னா கட்டாயம் உன்ட முதலாவது கேள்விக்கு விட வரும். நான் இது ஒரு பின்னமடா, இது ஒரு பின்னம். நான் பின்னத்தை பின்னத்தால பிழை இல்லாம பிரிப்பேன். அதாவது ரெண்டிங்கில் மூண்டை அஞ்சுங்கில் நாலால பிரிச்சா என்ன வரும் பிழை இல்லாம பிரிப்பேன். சில வேளை நீ அவசரத்துல பிழை விட்டாலும் என்ற ஒரே காரணத்துக்காண்டி என்ன செய்ய போறேன்னு சொன்னா இதுல மேலதிகமா இன்னொரு வரி எழுதி விடுறேன். இப்ப இது நான் சொன்ன ஐடியா மாத்திரம் நினைக்காது. பிரிச்சு விட்டா விட வரும். நீங்க பிழை விட்டாலும் இதை குறுக்க பெருக்கிறேன். சரியா? எது? பிடி சைன் தீட்டா சமன் சி சைன் அல்பா. இதுதான் முதலாம் சமன்பாடு. இங்க என்னது குறுக்க பெருக்கி விட்டேன்னு சொன்னா டிசி சைன் தீட்டா சமன் என்னது? பி சைன் பீட்டா. இதுதான் இரண்டாம் சமன்பாடு. சரிதானே? சரி, இப்ப ஒண்ட ரெண்டால பிரிச்சு விடு. இத இதால பிரிச்சு விட்டீங்கன்னு சொன்னா தீட்டா தீட்டா சைன் தீட்டா வெட்டுப்பட்டுரும். அப்ப பிடியின் கீழ் டிசி சமன் இத இதால பிரிச்சு விட்டீங்கன்னு சொன்னா சி சைன் அல்பாவின் கீழ் பி சைன் பீட்டா. ஓம் ஓம். ஒரு நிமிஷம். இப்ப சொல்லுங்க, பிடி கீழ் டிசிக்கு என்ன பேர்? எம் இன் கீழ் என். அப்ப இது வரப்போது எம் இன் கீழ் என். ஒரு நிமிஷம்டா. இங்க விடிய பாத்தீங்கன்னு சொன்னா எம்மோட பி கிடக்கு. இந்த கீழே இருக்கிற பியை கொண்டு அங்க பெருக்கி விடு, மேல இருக்க சியை கொண்டு இங்க பிரிச்சு விடு. அப்ப சைன் அல்பாவின் கீழ் சைன் பீட்டான்னு வரப்போது. இதுதான் அவன் கேட்ட விட. சரிதானே? ஒரு நீங்களே விடிய பார்த்துக் கொள்ளுங்கோ. இப்ப கேள்வியின் முக்காவாசி வரி கிட்ட வந்துட்டான். சரிதானே?
சரி, அப்ப இப்போ உனக்கு என்ன புரிஞ்சிருக்கும்? இப்போ உனக்கு என்ன புரிஞ்சிருக்கும்னு சொன்னா அந்த ஐடியா எப்படி பாவிச்சான்னு புரிஞ்சிருக்கும். சரி, மற்றது எனக்கும் தெரியாது கடைசி கேள்விக்கு என்ன செய்யணும். டேய் சாருக்கு கூட தெரியாதா? அப்படி சொல்லல. நான் சொல்றது என்னன்னு சொன்னா எனக்கும் கடைசி கேள்வி என்ன வரும்னு தெரியாது. அப்ப நான் இப்ப என்ன செய்ய போறேன்னு சொன்னா கடைசி கேள்விக்கு ஒரு கேள்வி செய்வேன் தானே, அந்த கேள்வியை செய்யறதன் மூலம் அதுல இருக்கிற விஷயங்களை புரிஞ்சு கொள்ள போறோம். அதாவது இந்த கேள்விக்கு இப்படி ஐடியா பாய்ச்சினாங்க, இப்ப இதுக்கு இப்படி யோசிச்சாங்க என்று இனி யோசிக்க போறோம். நீயே யோசிச்சு பாருடா, எக்ஸாமுக்கு நாங்க போக முதலே எல்லாமே எங்களுக்கு தெரியும்னு சொன்னா, அதாவது இப்படித்தான் வரப்போகணும்னு தெரியும்னு சொன்னா பேப்பர் ஓடுவான். அப்ப நீங்கள் இந்த பாடம் மட்டும் இல்ல, எந்த பாடம் எடுத்தாலும் கடைசி பகுதி கட்டாயம் நீ யோசிச்சு செய்யற மாதிரி தான் போடுவான். மேல் கேள்வியெல்லாம் நீ எங்கேயோ செஞ்சு பார்த்திருப்ப, கடைசி கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி போடுவான் ஏதோ எல்லா கேள்விக்குள்ளேயும். அப்ப இந்த கேள்வியும் எனக்கும் தெரியாது கடைசி பகுதி என்ன வரப்போகுது. சரிதானே? சரி, அப்ப இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு நிமிஷம் பொறுங்க வாரன். என்ன விட ஹார்டாம், என்ன விட ஹார்டாம்னு சொன்னா MB minus NC இன் கீழ் MB plus NC இது சமன் tan alpha minus beta இன் கீழ் 2 tan cot alpha minus beta இன் கீழ் 2 இப்படி காட்டட்டாம். சரிதானே? இதுகள் நாங்கள் எப்படி யோசிக்க போறோம்னு சொன்னா விடிய வச்சுதான் யோசிக்க போறோம். அதுல அவனே சொல்லி போட்டான், இதில் இருந்தண்டு இதில் இருந்தன்னு சொன்னா இந்த கடைசி முடிவை பயன்படுத்தணும். கடைசி முடிவு என்ன? கடைசி முடிவு எம்பி இன் கீழ் என்சி. ஆனா அங்க இருக்கிறது என்ன? எம்பி கிடக்கு, கீழே என்சி இல்லை. அப்ப நான் இந்த கேள்வியின் எல்ஹெச்எஸ் எடுக்கிறேன். சரியா? இந்த கேள்வியின் எல்ஹெச்எஸ் எடுத்து போட்டு அதுக்கு மேலேயும் கீழே என்சி ஆகிருக்கிறது. அப்ப எம்பியின் கீழ் என்சி மைனஸ் ஒன் கீழ் எம்பியின் கீழ் என்சி பிளஸ் ஒன். ஓ, இப்ப நீங்களே சொல்லுங்க, இந்த எம்பியின் கீழ் என்சிக்கு என்ன போடலாம்? சைன் அல்பாவின் கீழ் சைன் பீட்டா மைனஸ் ஒன் கீழ் சைன் அல்பாவின் கீழ் சைன் பீட்டா பிளஸ் ஒன் என்று போடலாம். ஓ, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா மேலையும் கீழையும் சைன் பீட்டால பெருக்கி விட்டா என்ன வரப்போகுது? சைன் அல்பா மைனஸ் சைன் பீட்டாவின் கீழ் சைன் அல்பா பிளஸ் சைன் பீட்டான்னு வரப்போகுது. சரிதானே? இது வரைக்கும் பிரச்சனை இல்லை. இதுக்கு பிறகு என்ன செய்யறது? ஏன்னு சொன்னா இவ்வளவு நேரம் இதை ஜோதிச்சோம், இது கிடக்கேன்னு. இதுக்கு பிறகு என்ன செய்யலாம்னு யோசிச்சோம், சுருக்கலாம்னு யோசிச்சு எடுத்துட்டோம். இதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா என்ன செய்யலாம் தெரியல. தெரியாட்டி ஒரு நிமிஷம் டக்குன்னு போய் கேள்வி என்ன காட்டணும்னு பார். இங்க கேள்விக்குள்ள அல்பா மைனஸ் பீட்டா வைத்து கூட கேள்விக்குள்ள அல்பா சரிங்க புள்ளியா புள்ளியாடி வச்சுது. ஓ, இது சக கேள்விக்குள்ள alpha plus beta by 2 கிடக்கு. அப்ப இந்த எங்கேயோ இந்த கூட்டு தொகைங்கள் ரெண்டு பெருக்கு, சாரி, எங்கேயோ கூட்டு தொகைங்கள் ரெண்டு வித்தியாசத்துங்கள் ரெண்டு, அதாவது plus by 2 plus minus by 2. CD ஃபார்முலால இப்படி வரதும் தானே. அப்ப சிடி ஃபார்முலால ரெண்டு கோணத்தையும் கூட்டி பிரிக்கிறாங்க, கழிச்சு பிரிக்கிறாங்க. ஒருவேளை சிடி ஃபார்முலா வாய்க்கணுமோ? ஆனா இங்க அப்ப என்னது இது? சிடி ஃபார்முலா ரெண்டாவது சிடி ஃபார்முலா, இது சிடி ஃபார்முலா முதலாவது சிடி ஃபார்முலா, அவ்வளவுதான். அப்ப இங்க பாத்தீங்கன்னு சொன்னா மேல ரெண்டு மடங்கு cos alpha plus beta by 2 sin alpha minus beta by 2. அதே போல கீழே ரெண்டு மடங்கு sin alpha plus beta by 2 cos alpha minus beta by 2. சரியா? இப்ப பாருங்க, ரெண்டு ரெண்டு மட்டுப்பட போகுது. இங்க சைன் கொஸ்ஸுக்கு என்ன பேர்? Tan alpha minus beta by 2 கொண்டு வரப்போகுது. கொஸ் இங்கிள் சைனுக்கு என்ன பேர்? Cot alpha plus beta by 2 கொண்டு வரப்போகுது. அவ்வளவுதான், விடை எடுத்துட்டோம். அப்ப எனக்கு மேல் கேள்விக்கு முதலே ஐடியா என்ன கிடக்கு, இப்ப கீழ்கேள்விக்கும் என்ன நடக்கு? கீழ்கேள்விக்கும் நாங்கள் கேள்வியை வச்சுக்கொண்டு விட யோசிச்சு எடுத்துட்டோம். சரிதானே? ஒருக்கா நோட் பண்ணிக்கொள்ளுங்க.